Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல காரசாரமான ஒரு சட்னி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு 2 தோசை எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்கங்க வீட்டில். அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. எப்போவும் தேங்காய் சட்னியே செஞ்சுட்ருப்போம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கார சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
கார சட்னிக்கு தேவையானது எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இதெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 எடுத்திருக்கேங்க, அது சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் தான் நான் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதுவும் சேர்த்துக்கோங்க. நான் மீடியம் சைஸ் தக்காளியை வந்து 3 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கிறேன். ரொம்ப பெருசா இருந்துச்சுன்னா 2 வேணா சேர்த்துக்கோங்க. 15 பூண்டு பல்லு வந்து நான் உரிச்சு வச்சிருக்கேங்க, அதை நான் சேர்த்துக்கிறேன். இதோட வந்து சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இப்ப இஞ்சி ஒரு 4 துண்டு நான் சேர்த்திருக்கேன், அதுவும் இதுல சேர்த்துக்கலாம். புளி வந்து நான் கொஞ்சமா ஊற போட்டு வச்சிருக்கேன். ஏற்கனவே தக்காளி சேர்க்கறனால கொஞ்சமா புளி சேர்த்தா போதும். ஊற போட்டு வச்சா நல்லா அரைக்கிறதுக்கு நல்லா இருக்கணும். இப்ப அதுவும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூடவே 10 வரமிளகாய் சேர்த்துக்கிறாங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா காரமாக இருக்கும், அதனால நான் 10 சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் காரம் அதிகமாக வேணும்னா அதிகமாக கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ அரைச்சாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை, நீங்களும் தண்ணி சேர்க்காம தான் இதை அரைக்கணும். இப்போ இதுக்கு வந்து நம்ம தாளிச்சுக்கலாம்.
பேன்ல நல்லெண்ணெயை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க, அப்பதான் டேஸ்டா இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச அந்த கார சட்னியை இந்த எண்ணெயில சேர்த்துக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். இப்போ நல்லா கலந்து விடுங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்ச உடனே நம்ம எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாமே சேர்த்தனால நல்லா டேஸ்ட் இருக்கும். இது தோசை, இட்லிக்கெலாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு தடவை செஞ்சீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். இருங்க, இப்போ நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சட்னி கொதிச்சு அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த டயத்தில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க.
இப்போ தாளிச்சிக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சாச்சுங்க. இப்போ வரமிளகாய் 3 சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தாளிப்பை சட்னியில் சேர்த்துக்கலாங்க.
கார சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக வந்திருக்கு. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இதோட தோசை, இட்லி எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த கார சட்னி நீங்கள் செஞ்சீங்கன்னா வீட்டில் எல்லாருமே ஒரு இட்லி எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்கங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.